எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செக்கெண்ணெய் தொடர்ந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளதே சொந்தமாக தேங்காய் எண்ணெய் இருக்குது. அந்த தேங்காய் எண்ணெய் மதிப்பு கூட்டலாம்னு சொல்லி ஹேர் ஆயில் ஆரம்பித்தோம். ஹேர் ஆயில் ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயிலுக்கு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி தேவைப்படுச்சு. அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்திங்கன்னா நம்மகிட்டயே விதை இருந்துச்சு. அந்த விதையை வந்து நம்ம தூவி இருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வரக்கு ரொம்ப லேட் ஆகுதுங்க. இப்போ இந்த விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆச்சு. இப்போ தான் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக முளைச்சி வருதுங்க. ரொம்ப லேட் ஆகுதுங்க. நம்ம எதிர்பார்த்த வேகத்தில் கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நாங்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்றை வந்து எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டுருக்கோம். இப்போ இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கிடைக்காதனால இதெல்லாம் வந்து பயிர் பண்ணி இப்போ இதுக்குள்ளே நாற்று நட்டுருக்கோங்க. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வேகமாக கிடைக்க மாட்டேங்குது. ஒரு தரமான எண்ணெய் பண்ணணும்னா அதுக்கு மூலிகை ரொம்ப முக்கியங்க. அதுக்கான வேலைகள் தான் இப்போ போயிட்டுருக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யார்கிட்ட வந்து இது கொடுத்துருக்கோன்னா என்னோடய மாமனார்கிட்ட கொடுத்துருக்கோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா கீரையில் எக்ஸ்பர்ட்டுங்க. கீரையை வந்து அவர் வெள்ளாமை பண்ணி நிறைய விற்பனை பண்ணிட்டுருக்காரு. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் அந்த கீரை, கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி விவசாயம் தாங்க. அவர்கிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயிர் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பாலாக்கீரைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பாலாக்கீரை. இந்த மாதிரி நிறைய கீரைகள் பண்ணிட்டு இருக்காருங்க. இது வந்து அரைக்கீரைங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு வெரைட்டி கீரை தோட்டத்தில் இருந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்து ட்ரிங்க் டெவலப் பண்ணலான்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசிச்சுருக்கோம். இன்னும் டைம் கிடைக்கல. இது வந்து சின்ன கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து இப்போ வந்து விதைச்சி சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு கீரையும் நல்லா குவாலிட்டியாக கெமிக்கல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சிகப்பு கீரைங்க. சிகப்பு கீரை, மணத்தக்காளி கீரை, இது எல்லாமே மிக்சடாக இருக்குங்க. அரைக்கீரை, வெந்தயக்கீரை, இந்த மாதிரி எல்லா கீரை வகைகளும் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் தோட்டத்தில் வந்து அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கீரையெல்லாம் கரிசலாங்கண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயிர் பண்ணி எடுத்து கொடுத்துருவான்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அவரும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே நாற்று பிடிங்கி வச்சுருந்தார். வெளியிருந்து கரிசலாங்கண்ணி நாற்று எடுத்துகிட்டு வந்து நெட்டாவது வளர்த்திடலான்னு சொல்லி பண்ணியிருந்தார்.
நல்லா போட்டு சக்கத்துக்கு.
மறுபடியும் எங்களது வந்து நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். நாங்களும் வந்து கரிசலாங்கண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி ஹேர் ஆயிலுக்கான வேலைகள் அதிகமாக இருக்குது. வெள்ளை கரிசலாங்கண்ணி அதிகமாக கிடைக்கிறது இல்லைங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்ப முக்கியமான ப்ராடக்ட் ஹேர் ஆயிலுக்குங்க. அதாவது இது வந்து செம்பருத்தி நாற்றுங்க. எல்லாம் நம்ம வச்ச செம்பருத்தி நாற்றெல்லாம் நெட்டு ஓரளவுக்கு இப்போது மொக்கும் பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி ஹேர் ஆயிலுக்கான வேலைகள் தீவிரமாக போயிட்டுருக்குங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க.